பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, மாற்றங்களை ஏற்றுக்கொள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் கேட்போம். நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, மாற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு மனது நமக்கு இல்லை. மனுஷனுக்கு மனுஷன் என்ன பண்ணுவான், மாறிக்கினே இருப்பான். ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி முன்றாக முன்பாக பார்த்ததான ஒரு மனிதன் ஒரு மாதிரி இருப்பான். பத்து வருடத்துக்கு பின்பாக பார்த்ததான அதே மனிதன் வேறொரு ஒரு மாற்றத்தை, வேறொரு மனதையுடையவனாகும், வேறொரு அணுகுமுறையுடன் நம்முடன் பழகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம கொடுக்கும்போது பெற்றுக்கொண்டதான மனிதனுடைய அந்த மனமும், கொடுக்காத போது இருக்கிறதான மனிதனுடைய மனமும் அது வேறுபட்டதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அன்பாக இருக்கும் பொழுது அந்த மனிதன் ஒரு மாதிரி இருப்பான். அன்பாக இல்லாத போது அந்த மனிதன் வேறு விதமாக இருப்பான். எது ஒன்றுமே மனிதனுக்கு மனிதன் என்ன பண்ணான், ஒரு தேவையோடு தான் இந்த உலகத்தில் பழகிறவனாக இருக்கிறான். அப்போது இன்றைக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொண்டு அதற்கு பிரியமானபடி நாம் வாழ்ந்து அவர் நமக்கு என்ன கட்டளையிடுகிறாரோ அது நம்முடைய இடத்தை மாற்றலாம், நம்முடைய குணாதிசயத்தை மாற்றலாம், நம்முடைய உழைப்பை மாற்றலாம், இல்லை பல்வேறு காரியங்களை அந்த தேவனுடைய சித்தம் மாற்றுகிறதாக இருக்கும். அதை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வானது அது ஆசீர்வதிக்கப்படும். வேதத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். உன்னை ஆசி ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆக பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஆபிரகாம் தேசத்தையும் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு தேவன் காண்பிக்கும் தேசத்துக்கு அவன் சென்றபடியினாலே ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆனால் லோ அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் பின்னிட்டு பார்த்ததானே லோத்தினுடைய மனைவி உப்பு தூணாய் மாறிவிட்டாள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம இதுவரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம், இதுவரைக்கும் ஒரு உபதேசத்தில் இருந்திருப்போம். மாறாக சத்தியம் நம்மிடம் பேசும்பொழுது, வார்த்தை நம்மிடம் பேசும்பொழுது, அந்த உண்மையான சத்தியத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்கும்போது சில மாற்றங்கள் என்ன பண்ணுவோம், ஏற்படும்.
என்ன பண்ணுறது? ஆராதனையில் தொழுகையில் மாற்றங்கள், வேதத்தை புரிந்து கொள்வதில் மாற்றங்கள் மற்றும் நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. அப்போது இன்றைக்கு அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டபடியினாலே நம்ம என்ன பண்ணுறோம்? பிதாவாகிய தேவனை ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறதான ஒரு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அப்போ இன்றைக்கு சில சூழ்நிலையில் நமக்கு சிக்ஷைகள் ஏற்படுகிறது. வேதத்தில் நான் பார்க்க போனால் எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினொன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகிறவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிற பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவைப்படுத்துங்கள். யாவரோடும் சமாதானமாக இருக்கும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கும். யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி களம் கலகம் உண்டாக்குறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும். ஒருவனும் வேசிக்கலனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்றுப்பட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான். ஆக பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோம்? கொஞ்ச நாள் ஏற்படுகிறதானே அந்த கஷ்டத்தை, அந்த பாடுகளை நம்ம என்ன பண்ணுறோன்னா, அது பழகிறவர்களுக்கு பிற்காலத்தில் நீதியாகிய சமாதான பலனை தருமா. அப்போது நம்ம நீதியாகிய சமாதான பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தற்காலத்தில் அது சந்தோஷமாய் காணாமல் இருக்கலாம், தற்காலத்தில் துக்கமாய் காணும். ஆனால் ஒரு நாளிலே அது என்ன பண்ணும்? நீதியாகிய பலனை தரும். அதனால் நம்ம செய்ய வேண்டியதான அந்த முயற்சி, நம்ம செய்ய வேண்டியதான அந்த சுவிசேஷ பணி, நம்ம செய்கின்றதான அந்த ஊழியத்தை, நம்ம நிலை நிற்கிறதான அந்த விசுவாசத்தில் நம்ம தொடர்ச்சியாக அதை என்ன பண்ண செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீ திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிற பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படி உங்கள் பாதங்களை பாதங்களுக்கு வழிகளை செய்யப்படுத்துங்கள். அப்போது நம்ம எப்படி இருக்கக்கூடாதுன்னா, சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட யோசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடி எச்சரிக்கையாக இருந்து அவன் பிற்காலத்தில் ஆசீர்வாதத்தை அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அவனுக்கு கிடைக்கலையா. அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான் என்று பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, மாற்றங்கள், சிக்ஷைகள் நமக்கு வருகிறது, காலங்கள் கடினமாக இருக்கிறது, நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கிறோம், தொடர்ச்சியாக ஜெபிக்கிறோம், ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டியதான பலன் நமக்கு கிடைக்கல. நம்ம சோர்ந்து போனவர்களாக இருக்கிறோம், உதவியற்றவர்களாக இருக்கிறோம், திக்கற்றவர்களாக இருக்கிறோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் மீது இருக்கிறதான விசுவாசத்தை நாம் இழந்து போகாதபடி தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டு இருக்கிறதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தேவன் நம்ம என்ன பண்ணுவார்? ஒரு ஒரு காலத்தில் அழைப்பார். எப்படி அழைப்பார்? வேதத்தில் நாம் பார்க்கிறோம், மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதில் நாம் பார்க்கும் பொழுது, இயேசு கலிலேய கட கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாக இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கும் போது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷர்களை பிடிக்கலாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். அப்போது இங்கே சீமோன் பேதுரு அந்திரேயா, என் பின்னே வாருங்கள், வலை உங்களை மனுஷர்களை பிடிக்கலாக்குவேன் என்றார். அவங்களுக்கு மிகவும் பிடித்தமான தொழில், அவங்களுக்கு வருமானம் என்னன்னா மீன் பிடிக்கிறது. ஆனால் இங்கே இயேசுவானவர் என்ன பண்ணுறாரு? மீன் பிடிக்கிறது விட்டு என் பின்னே வாருங்கப்பா, அவங்க மனுஷனை பிடிக்கிறவர்களாக்குவேன் அப்படின்றார். அவர் அவ்விடப்பட்டு போகையில் வேறே என்று சகோதராகிய செபதேவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபதேவனுடைய படவிலிருந்து வலைகளை பா பழுது பார்த்து கொண்டு இருக்க போது அவளை அவர்களையும் என்ன பண்ண அழைத்தார். இங்கே சிமோன் பேதுரு மற்றும் செபதேவன் குமாரர் யாக்கோபும் அவன் சகோதரனாகிய யோவானையும் இங்கே என்ன பண்ணாங்க? தகப்பனோடு வலைகளை பழுது பார்க்கும்போது அவங்களையும் அழைத்தார். அவங்க வேலை என்ன? மீன் பிடிக்கிறது, வலைகளை பழுது பார்க்கறது. இப்படியாக இருக்கும்பொழுது அவங்களையும் அழைக்கிறார். அவங்களும் என்ன பண்ணுறாங்க? அந்த மாற்றத்தை என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசுவானவர் அழைக்கும் பொழுது அவருக்கு பின்னாக செல்கிறவர்களாக இருக்கிறார்கள். உன்னிடத்தில் பார்க்கிறோம், மத்தேயு பத்து ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்தான மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, எனக்கு பின் சென்று வா. அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். டாக்ஸ் கலெக்டர் இங்கே மத்தேயு என்ன பண்ணுறாருன்னா, இயேசுவானவர் கூடும் பொழுது அவருக்கு பின்னே சென்றான். மாற்றம், அவன் வேலையை விட்டு அவன் என்ன பண்ணுறான்? இயேசுவானவர் அழைக்கும் பொழுது பின்னே செல்கிறவனாக இருக்கிறான். அப்போது இன்றைக்கு கூட மாற்றங்களானது நம்மை தேடி வருகிறது. அது தேவனுடைய சித்தத்தின்படியாக அவர் ஒருவரை ஊழியத்துக்கு அழைக்கலாம், ஒருவேளை நம்முடைய வாழ்வை ஆசீர்வாதத்துக்கு அழைக்கலாம், நித்திய வாழ்வுக்காக அழைக்கலாம். எப்படி அழைத்தாலும் நம்ம கூப்பிடும் பொழுது நம் பின் செல்ல வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படும்.
அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலாக இருக்கும் பொழுது அவருக்கு நடந்ததான ஒரு சம்பவம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் நாலு அஞ்சு ஆறில் நாம் பார்க்கும் பொழுது, அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்கிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றான். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்றான். அதற்கு கர்த்தர், எழுந்து நீ பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியதை அங்கே உனக்கு சொல்லப்படும். அப்போது இங்கே பவுலுக்கு ஏற்பட்டதான அந்த தரிசனமானது, அந்த கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தையானது என்ன பண்ணுது, அவனை மாற்றுகிறதா இருக்கிறது, அவனை ஊழியம் செய்வதற்கான அழைப்பாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு கூட பிரியமானவர்களை, நீங்கள் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆபிரகாம் மாற்றத்தை ஏற்றுக்கொண்டான், ஆசீர்வதிக்கப்பட்டான். நம்ம கூட எல்லா சூழ்நிலையிலும் நம்ம மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழும் பொழுதும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு தேவன் என்ன பண்ணுறார், நம்மை அழைத்து அவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே தேவனை தேவனுக்காக உங்களை ஒப்புக்கொடுங்கள், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பார்கள்.